கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 2 பாதங்களும், சதயம் 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் வரை கும்பராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு 2025 பிறக்கும் தருவாயில் ஜென்மராசியிலே சனி பகவான், 2ஆம் இடத்திலே ராகு, 4ஆம் இடத்திலே குரு பகவான், 8ஆம் இடத்திலே கேது பகவான். இவ்வாறான கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது 1/1/2025 முதல் 13/5/2025 வரைக்கும் உள்ள முதல் 4.5 மாத காலங்களுக்கு அவ்வளவாக சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது ஏழு நாட்டு சனி பகவானின் ஜென்ம சனியின் காலகட்டம் ஒரு பக்கம் படுத்துறதுக்கும் சர்ப்பதோஷத்தின் தாக்கம் இன்னொரு பக்கம் படுத்துறதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டிய காலம் இதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முன்ன போனால் முட்டுது, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிற கதை தானுங்க இப்போ நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் எதை தொட்டாலும் சிக்கலில் தான் போய் விடியுதுன்னு கூட சொல்லிட வேண்டியதாகிறது. அதாவது எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து பிறகு குணமடைவதற்கு கூட வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே உட்கொள்ளும் உணவு விஷயத்தில் கூட சற்று கவனமும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே உங்கள் வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதல்களாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. தண்ட செலவுகள் நிறையவே ஆவதற்கும் வீண் பண விரயம் ஆவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இந்த சமயத்திலே மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே கூடுமானவரை எந்த விதமான புதிய முயற்சிகளும் இறங்காமல் இருப்பது தான் சால சிறந்ததாகிறது. மேலும் இந்த சமயத்திலே யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளும் தர வேண்டாம் என எச்சரிக்கப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்திலே வாயை திறந்தாலே வில்லங்கத்தில் தான் போய் விடியறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இப்போதெல்லாம் ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
உங்கள் நாக்கில் சனின்னு கூட சொல்ல இடம் இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவைப்படுகிறது. மேலும் எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் கூட மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மனசிலே இனம் புரியாத கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. சிக்கலாகத்தான் இருக்குமங்க. ஆனால் பிறகு வரும் 29/3/2025 அன்று ஜென்ம சனி பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சென்று இருப்பதும், 14/5/2025 அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு 5ஆம் இடம் செல்ல இருக்கிறதும், பிறகு 18/5/2005 ராகு கேது பெயர்ச்சியாகி முறையே ஜென்மராசி 7ஆம் இடம் ஆகிய இடங்களுக்கு செல்ல இருப்பதும், இவற்றையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வருகிற 14/5/2025 முதல் 31/12/2025 வரைக்கும் உள்ள 7.5 மாத காலங்களும் தொடர்ச்சியாகவே மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்திலே முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சி ஒன்றத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும், வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் ஒரு சிலருக்கு இந்த சமயத்திலே பூர்வீக சொத்து பத்துன்னு ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்தில் நீங்கள் தொட்டதை துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடியே நடந்தேறுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் அனைத்துமே முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இதுவரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் முற்றிலுமாக, அதாவது சூரியனை கண்ட பனிபோல் விலகி ஓடிடத்தான் வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது.
மற்றும் இப்போது சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள், நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது பல வகையில் நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் இந்த காலகட்டத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்துமே விருத்தி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் என்று ஆரம்பிப்பதற்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடனடியாக உங்கள் கைக்கு வந்து சேருவதற்கும் செய்து வரும் சொந்த தொழில் புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம், புதிய ஆர்டர்கள் இப்படி ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் அதில் கையொப்பம் இடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் பண வரவு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது.